Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முத்து வந்து ரெண்டாவதாக ஒரு கார் வாங்கிட்டார். அந்த காரை எடுத்துக்கிட்டு வந்துட்டார். வீட்டு வாசலில் வந்து நிறுத்திட்டு மீனாவுக்கு கால் பண்ணுறாரு. எல்லாரையும் கூப்பிட்டுட்டு கீழே வா அப்படின்னு சொல்லிட்டு. மீனா வந்துட்டு அண்ணாமலை, விஜயா, பாட்டி எல்லாரையும் கூப்பிட்றாங்க, கீழே வாங்க, அவர் கார் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னோடனே உடனே நம்ம விஜயா சொல்கிறாங்க, கார் அப்படியே இவன் வந்துட்டு ஹெலிகாப்டர்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான், செகண்ட்ஸில் ஒரு காரை வாங்கிட்டு வந்துட்டு என்ன பில்டப் பாரு அப்படின்னு. உடனே பாட்டி சொல்கிறாங்க, முத்து ஹெலிகாப்டரே வாங்கிட்டு வந்தால் கூட கொண்டாந்து உன் தலையிலையா நிறுத்துவான், அவன் என்ன பண்ணாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கியே எப்போ பார்த்தாலும், ரெண்டாவதாக செகண்ட்ஸில் வாங்கினாலும் ரெண்டாவதாக வாங்கிட்டான்ல காரு, வந்து பாரு வான்னு சொல்லி கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்தோடனே முத்து வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அந்த காரை பார்த்துட்டு அண்ணாமலை, பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, ரெண்டாவதாக கார் வாங்கியிருக்கான், இன்னும் அவன் வந்து மேலும் மேலும் நிறையா கார் வாங்கி அவன் ஒரு ட்ராவல்ஸ் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்றாங்க. ரவியும் அதேமாதிரி வாழ்த்துறாங்க, இவங்க ஸ்ருதியும் அது மாதிரி வாழ்த்துறாங்க, பரவாயில்ல வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு. மீனாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்புறமே என்னென்னா பாட்டி கையில் சாவியை கொடுத்து முத்து வாங்கிக்கிறாரு. பாட்டி கையில் சாவியை கொடுத்துட்டு என்ன சொல்கிறாரு, பாட்டி நீ மனசார வேண்டிக்கிட்டு மீனா கையில் கொடுத்துரு, மீனா கிட்டேருந்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னோடனே, என் பேரனை பார்த்தியா, பொண்டாட்டி கையால் வாங்கினாதான் எல்லாம் நல்லது நடக்கும்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான், இதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில் முன்னுக்கு போயிடுவான், மீனா ரொம்ப ராசியானவ, ரெண்டாவதாக இப்போ பாரு அடுத்து கார் வாங்கிட்டாங்கன்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே விஜயா மூஞ்சி அப்படியே பொறாமையில் சாவுது அவங்களுக்கு. அப்புறம் மறுபடியும் வந்து மீனா வந்து பாட்டிகிட்ட வந்து சாவியை வாங்கி முத்து கையில் கொடுக்குறாங்க. இப்போ வந்து அண்ணாமலையும் விஜயாவையும் கோயிலுக்கு கூட்டு போன்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. நீனும் வா பாட்டின்னு கூப்பிட்றாங்க. நான் வரல, எனக்கு டயர்டாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீ அவங்க ரெண்டு பேரையும் கூட்டு போன்னு கண்ணை காட்டுறாங்க மீனா கிட்டக்க பாட்டி. அண்ணாமலையும் விஜயாவும் பேசாமே இருக்காங்கல்ல, அவங்கள பேச வைக்கிறதுக்காக அவங்களால கூட்டு போங்கன்னு சொன்னோன்னே சரின்ட்டு இவங்க ரெண்டு பேரையும் கூட்டு போகிறாங்க. அண்ணாமலையும் விஜயாவும் பின் சீட்டில் உட்காந்துருக்காங்க, நம்ம மீனா வந்து முன்னாடி உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி உட்காந்துருக்காங்க பேசிக்காமல். முத்து என்ன பண்ணுறாரு, காரை ஓட்டிகிட்டு போகும்போதே அந்த டேர்னிங் திரும்புகிறப்பெல்லாம் சடன் பிரேக் சடார் சடார்னு போடுறாரு. போட்டவொடனே நம்ம அண்ணாமலையும் விஜயாவும் ரொம்ப பயந்துடுறாங்க. என்னடா இப்படி காரை ஓட்டுற, பொறுமையாக ஓட்டுறா அப்படின்னோடனே, நான் என்னப்பா பண்ணுறது, ரோடு சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு வேணும்னே ஓட்டுறாரு அப்படி. அப்புறமே நானாக்கா விஜயாவும் அண்ணாமலையும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் சாயிறாங்க. அப்புறம் விஜயாவை வந்துட்டு அண்ணாமலை சொல்கிறாரு, நீ என் கையை பிடிச்சிக்கோ பத்திரமா, அவன் உளுந்துர கிழுந்துர போகிற அப்படின்ட்டு. அப்புறம் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிட்றாங்களா. இதோட கோயிலுக்கு போயிட்டு வராங்க. இந்த பக்கம் நம்ம மனோஜிக்கு யாரோ ஒரு லெட்டரை எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த லெட்டரை வச்சுக்கிட்டு அந்த மனுஷன் பாவம் ரொம்ப குளறி போய் நிற்கிறாரு. கூட இருக்கிறவங்களால பிரச்சனைனா யாரால இருக்கும்? வீட்டில் உள்ளவங்கன்னா முத்து மீனாவால் எனி டைமும் பிரச்சனை தான். இங்கே நம்ம கடையில் வேலை பார்க்குறவங்களால இருக்குமா, இல்லை வேறு யாராக இருக்கும் அப்படின்னு மனோஜ் ரொம்ப குளறி போய் நிற்கிறாரு. இப்போ ரோஹிணி வந்து நித்யாவை கூட்டிகிட்டு அங்கே வராங்க. வந்தவுடனே என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன மனோஜ் என்ன ஆச்சுன்னொன்னே இந்த லெட்டரை காட்டுறாரு. அது யாராவது உன்னை சும்மா பயமுறுத்துறதுக்காக பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் ஒரு இதுன்னு வச்சுக்கிட்டு நீ அதையே குழம்பிக்கிட்டு நிற்காத அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ நம்மளை வந்து காப்பாற்றுறதுக்காக இந்த லெட்டரை கொடுத்துட்டு போயிருக்காங்க, இந்த லெட்டரை அப்படி அலட்சியமாலாம் நம்ம நினைக்க முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து கடையில் ரெண்டு பேரும் சும்மா ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க ஸ்டாஃபுங்க. இவர் குடுகுடுன்னு ஓடுறாரு அவங்கள போய் அடிக்கிறதுக்கு. நீ என்னை பற்றி தானே ஏதோ பேசுன, என்னை பற்றி தான் நீ ஏதோ பேசுன, என்ன சொல்லு சொல்லுன்னொன்னே அப்புறம் ரோகிணி போய் மறைச்சி கூட்டு வந்துடுறாங்களா. கூட்டு வந்தோடனே மனோஜ் நீ கண்ட்ரோலாக இரு, எதுக்காக இப்படி எல்லாம் தேவையில்லாததுக்கெல்லாம் இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்க, நீ அமைதியாக இரு, அப்படிலாம் எதுவும் நடக்காது அப்படி சொல்கிறாங்க. மனோஜிக்கு அந்த லெட்டரை திரும்ப திரும்ப படிக்கிறாரு. யாராக இருக்கும், யாரால் நமக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்ட்டு. இந்த பக்கம் ரோஹிணியும் அவங்க ஃப்ரெண்டும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஒரு வேளை இது ஜீவா தான் பண்ணியிருப்பாளோ, ஜீவா தான் சொன்னா அவங்கள வாழ விட மாட்டேன்னு சவால் விட்டு போனா, ஒரு வேளை ஜீவா இது மாதிரி பண்ணியிருப்பாளோ, இல்லை இந்த பிஏ பண்ணியிருப்பானா, அவன் தான் மிரட்டிக்கிட்டே இருப்பான் எப்போ பார்த்தாலும், அவன் தான் ஜெயிலுக்குள்ளே இருக்கானே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் இவங்களுக்கும் குழப்பம், ரோஹிணிக்கும் குழப்பம், நம்ம விஷயம் தெரிஞ்சவங்க யாராவது இப்படி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ட்டு. இப்போ இதோட இங்கே எப்படி இருக்கா, வீட்டுக்கு போனாலும் மனோஜ் அதையே நினச்சிக்கிட்டு இருக்காரு, என்ன ஆகுமோ தெரிலையே, என்ன ஆகுமோ தெரிலையேன்ட்டு. அங்கேருந்து விஜயா வராங்க. என்னடா திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே இந்த லெட்டரை காட்டுற. லெட்டரை காட்டினோன்னே, ஓஹோ உங்கள் பாட்டி சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல, 50,000 ரூபா 50,000 ரூபா முத்துக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்கல்ல, அந்த பணத்தை கொடுக்கறதுக்காக வேண்டி எப்படியாவது கொடுக்காம பண்ணிடலான்ட்டு நீ இதை மாதிரி ஒரு ட்ராமா பண்ணுறியா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. உடனே வந்துட்டு மனோஜ் சொல்கிறாரு, கூட இருக்கிறவங்களால எனக்கு ஆபத்துன்னு போட்டிருக்குல்ல, அது வேற யாரும் இல்லை உங்களால் தான் அப்படின்னு அவங்க அம்மாவை சொல்கிறாரு. இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசையை. இதுக்கப்புறம் தான் தெரியும் யாரால் மனோஜிக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்ட்டு. அது யார் எழுதி அவங்க வச்சுருக்காங்கங்கிறதும் இனிமே தான் தெரியும். அது அப்படியா இருந்தாலும் அதை கண்டுபிடிக்க போகிறது நம்ம மனோஜ் கண்டுபிடிக்க மாட்டார். எப்படியா இருந்தாலும் அதை கண்டுபிடிக்க போகிறது ஒன்று முத்துவாக தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் காப்பாற்றுறது முத்துவாக தானே இருக்குது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாட்டி ஊருக்கு போயிட்டாங்க, எப்படியோ அண்ணாமலையும் விஜயாவையும் சேர்த்து வச்சுட்டு ஊருக்கு போயிட்டாங்க. இப்போ இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை கதை. பார்க்கலாம் மறுபடியும் என்ன நடக்குதுங்கிறத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.